அமைச்சர் senthil balaji பொறுப்பு வகிக்கும் மின்சாரத்துறையில் டெண்டர் முறைகேடு மூலமாக 400 கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரை அதிமுக IT wing நிர்வாகியான CTR Nirmalkumar அளித்துள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் பெற்ற வழக்கில் திமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த senthil balaji கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். சுமார் 450 நாட்களுக்கும் மேலாக senthil balaji புழல் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் பல முறை அவரது ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட முறையில் அவரது நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தன் மீது பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் மீதான உத்தரவு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. அவரது நீதிமன்ற காவல் நீட்டிப்பு, குற்றச்சாட்டு பதிவு போன்ற விவகாரங்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தால் தான் விசாரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் senthil balaji தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதனையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் ஓராண்டிற்கும் மேலாக சிறையில் இருந்த senthil balaji ஜாமீனில் வெளியே வந்த உடனே மாற்றியமைக்கப்பட்ட அமைச்சரவையில் மீண்டும் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் அமைச்சர் senthil balaji மீது ரூபாய் 400 கோடி ஊழல் செய்ததாக அதிமுக தகவல் தொடர்பு பிரிவு மாநில இணைச் செயலாளர் CTR Nirmalkumar லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் ஒன்றை அளித்து பரபரப்பை ஏற்றியுள்ளார். அவர் அளித்த புகார் மனுவில் கடந்த 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரையில் 45,800 மின்மாற்றிகள் வாங்குவதற்கு 1182 கோடி மதிப்பில் 10 டெண்டர்கள் விடப்பட்டுள்ளன. இது தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ததில் டெண்டர் விதிமுறைகளை முறையாக பின்பற்றாததால் அரசுக்கு 397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அமைச்சர் senthil balaji மற்றும் இந்த முறைகேட்டிற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த புகார் தொடர்பாக அறப்போர் இயக்கம் ஆவணங்களை வெளியிட்டு ஏற்கனவே திமுகவிற்கு அதிர்ச்சி அளித்தது குறிப்பிடத்தக்கது. எத்தனை குற்றச்சாட்டுகள் எழுந்தாலும் இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற பதவியிலேயே இருக்கும் ஒரே அமைச்சர் senthil balaji மட்டுமே எனவும், பல கட்சிகள் மாறி மாறி வந்த இவருக்கு, குறிப்பாக அதிமுகவில் அமைச்சராக இருந்து திமுகவிற்கு தாவிய இவருக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் தரப்படுகிறது என புலம்பி வருகின்றனர் திமுகவின் மூத்த உடன்பிறப்புகள். இது எதனையுமே காதில் வாங்கிக் கொள்ளாமல் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதிலேயே ஸ்டாலின் குறியாக இருக்கிறார் என்பதற்கு பின் என்ன ரகசியம் இருக்கிறது என அரசியல் நோக்கர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.